மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர்களே, நாங்கள் DANTVயினுடைய கல்வி தொலைக்காட்சியில் மீண்டும் ஒரு வகுப்பில் இணைஞ்சிருக்கின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, இப்போது ஏஎல் பரீட்சை நிறைவேற்றி விட்டது. நிறைய மாணவர்கள் ஏஎல் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் பல்வேறு விதமான கோர்ஸுகளுக்கு விண்ணப்பித்து படித்து கொண்டிருப்பார்கள். சில பேர் எக்ஸாமை நல்லா தரமாக எழுதின ஆட்களும் சரி, அல்ல எக்ஸாமில் கொஞ்சம் சில சரக்குகள் இடம்பெற்றாலும் சரி, சில பேர் மீண்டும் ஒரு பெறுவர் விரைக்கும் முதலே படித்து கொண்டிருக்கிற மாணவர்களும் இருக்கின்றார்கள். திருப்பூர் ஐவனி பார்ப்போம், திருப்பூர் முயற்சி பார்ப்போம் என்று சொல்கிற மாணவர் இருக்கணும். அவை இந்த ஏஎல் பரீட்சை என்பது கிட்டத்தட்ட அது ஒரு உங்களுடைய அந்த பெறுவர் என்பது முக்கியமான ஒன்று. நாடலா ரீதியில் நடைபெற ஒரு போட்டியான பரீட்சையாக அமைகிறபடியாக நீங்கள் எடுக்கின்ற அந்த ஒவ்வொரு புள்ளிகளும் ஏழுடைய நீங்கள் உங்களுடைய ரேங்க் முறையை தீர்மானிக்க என்பதை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே நாங்கள் ஏழு மாணவருக்குரிய வரலாறு பாடத்தை கடந்த கால வகுப்பிலிருந்து பார்த்து, குறிப்பாக நிறைய மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் ஐரோப்பிய வரலாறு தொடர்பான பாட அலகைத்தான் கடந்த கால நிறைய வகுப்புகளிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆகவே ஐரோப்பிய வரலாறு தொடர்பான பாட அலகுகளில் நிறைய பாட அலகு பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக மீண்டும் ஞாபகப்படுத்தினால், குறிப்பாக நாகரிகங்கள், அதோட மானிய முறைகள், மறுமலர்ச்சி, மற்றது நாடுகாண் பயணங்கள், கைத்தொழில் புரட்சி, உலகமா யுத்தங்கள், அதோட ஐரோப்பாவில் இடம்பெற்ற குறிப்பாக இத்தாலி ஐக்கியப்படுதல், ஜெர்மனி, இப்படி பல பாட சம்பந்தப்பட்ட விடயங்களால் ஐரோப்பிய வரலாறோடு நாம் கடந்த கால வகுப்பிலிருந்து பார்த்துட்டு வருகின்றோம். அதில் நாங்கள் 2020ஆம் ஆண்டுக்குரிய பகுதி 2க்குரிய வினாக்களை நாங்கள் கடந்த கால நிறைய வகுப்பில் பார்த்து நாங்கள் அதில் நாங்கள் இன்று பார்க்க போகிற ஒரு பகுதி குறிப்பாக ஆறாவது வினா, சி பகுதியில் ஆறாவது வினா தான் நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். கவனிங்க மாணவர்களே, நெப்போலியன் போனாபார்ட் பிரான்சில் அதிகாரத்தை கைப்பற்றிய முறையினை பரிசீலிக்க வேண்டும். பிரான்சில் உங்களுக்கு தெரியும், பிரான்சிய புரட்சி முடிஞ்சாப்பிளது நெப்போலியன் போனாபார்ட்டானது தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை எப்படி கைப்பற்றி கொண்டான், அது தொடர்பாக பார்க்க போகின்றோம். அடுத்தது நெப்போலியன் போனாபார்ட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கைகளை ஆதாரம் கொண்டு அவனுடைய சாதனைகளூடாக மதிப்பிடுக ரெண்டு கேள்வி. இப்போ முதலாவது பார்க்க போகிற மாணவர்களே, நெப்போலியன் போனாபார்ட் என்பவன் எப்படி பிரான்சில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினான் என்றும், அதுக்கு பிறகு குறிப்பாக நெப்போலியன் போனாபாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு அவனால் நிறுத்தப்பட்ட அரசியல், பொருளாதாரம், சமயம், நீதி, நிர்வாகம் அது தொடர்பான கொள்கைகளை அவருடைய சாதனையூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அப்போ பாருங்க மாணவர்களே, ஆறாவது கேள்வியை பாருங்க, ஆறாவது பாருங்க, பகுதி ரெண்டில் ஆறாவது, பகுதி ரெண்டில் ஆறாவது பாருங்க மாணவர்களே, ஆறாவது பகுதி ரெண்டில் ஆறாவது பாருங்க மாணவர்களே, ஆறாவது சி பகுதியில் ஆறாவது பாருங்கள். நெப்போலியன் போனாபார்ட் என்பவன் உங்களுக்கு தெரியும், உண்மையிலே பிரான்சிய புரட்சி முடிஞ்சா பிறகு, பிரான்சிய புரட்சிக்கு முதல் பிரான்சில் இடம்பெற்ற பூன் போம் வம்ச ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காண்டி பிரான்சில் இடம்பெற்ற குறிப்பாக 1789ஆம் ஆண்டு இடம்பெற்ற புரட்சியான் பிரான்சிய புரட்சி. அந்த பிரான்சிய புரட்சியோட ஆட்சியை கைப்பற்றினவன் தான் நெப்போலியன் போனாபார்ட் என்பவன். பிரான்சினுடைய எழுச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக விளங்கினவன் தான். பிரான்சை பல்வேறு ரீதியாக உள்நாட்டு சீர்திருத்தங்கள் ஊடாகவும் வெளிநாட்டு சீர்திருத்தங்கள் ஊடாகவும் பல வழிகளிலும் சிறந்த முறையை கொண்டு வந்த ஒரு ஆட்சியாளராகவும் இன்று கூட பிரான்சில் இருக்கிற முன்னைய வரலாறுகளை தட்டி பார்க்கின்ற போது அல்ல புரட்டி பார்க்கின்ற போது நெப்போலியனுக்கு ஒரு தனித்துவமான ஒரு இடம் இருப்பது என்பதை நீங்கள் ஐரோப்பியாவில் குறிப்பாக பிரான்சினுடைய நாட்டுடைய வரலாற்று ஊடாக நாங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பரீட்சைகளுக்கு கூட நெப்போலியன் போனாபார்ட்டை பற்றி ஒரு பெரிய கேள்வியாக வருகின்றது. என்று அவருடைய முக்கியமான ஒரு ஒரு மன்னனாகவும் முக்கியமான ஒரு ஆட்சியாளராகவும் பிரான்சில் வரலாற்றில் நினைவு கூறப்படுவதால் முக்கியமானது. பாருங்கள், 1769 பிறந்த நெப்போலியன் பிரான்சில் பாரிஸில் உள்ள இராணுவ கல்லூரியில் பெற்ற கல்வியின் பின்னர் பீரங்கி படையின் அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். பாருங்கள், 1769 பிறந்த நெப்போலியன் போனாபார்ட் என்பவன் பிரான்சினுடைய தலைநகரமான பாரிஸில் இருக்கின்ற, உங்களுக்கு தெரியும் பிரான்சினுடைய தலைநகரம் பாரிஸ். அந்த பாரிஸ் நகரத்தில் இராணுவ கல்லூரி, இராணுவ வீரர்களை உருவாக்குகின்ற அல்ல இராணுவ வீரர்களை உற்பத்தி செய்கின்ற அந்த கல்லூரியில் ஒரு கல்லூரியில் ஒரு சாதாரண இராணுவ வீரர்களாக சேர்ந்து பிற்கால தன்னுடைய திறமையாலே தன்னுடைய இராணுவத்துக்கேற்ற தன்னுடைய உடல் வாகுவையும் தன்னுடைய பலத்தையும் நிரூபித்த அடிப்படையில் அங்கே பீரங்கி படையின் அதிகாரியாக நியமிக்கப்பட்டு ஒரு பிரான்சில் ஒரு ஆயுத குழுக்களுடைய தலைவனாகவும் இராணுவத்தினுடைய தலைவர், இராணுவத்தில் இருக்கின்ற பீரங்கி படையினுடைய ஒரு உன்னதமான ஒரு பதவியை வகித்தவன் தான் இந்த நெப்போலியன் போனாபார்ட். அடுத்த பாருங்கள், 1793 டிசம்பர் மாதம் டூலோங் துறைமுகத்தை தாக்கிய ஆங்கில படையை வெற்றிகரமாக முறியடித்தான். அப்போ இவன் ஆட்சி பண்ண பொழுது, குறிப்பாக ஆட்சி பண்ணும் போது இவன் பீரங்கி படையினுடைய இராணுவ பீரங்கி படையினுடைய தலைவனாக பொறுப்பேற்ற பிறகு இவன் குறிப்பாக 1793ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் டுலோங் துறைமுகத்தை ஆங்கிலேய படைகள் தாக்கி அழிச்சு முற்பட போது அந்த துறைமுகத்தை தன்னுடைய பீரங்கி படையையும் கொண்டு தன்னுடைய சிறந்த நிர்வாக பலத்தையும் தன்னுடைய ராயதந்திர அணுகுமுறையை பயன்படுத்தி ஆங்கிலேய படையை சுக்குநூறாக உடைத்த ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஆட்சியாளர் தான் இந்த நெப்போலியன் போனாபார்ட் வரலாறுல சிறப்பிக்கப்படுகின்றான். அடுத்த பாருங்கள், 1796 இத்தாலி ஆக்கிரமிப்பின் போது பிரான்சின் எல்லைகள் விஸ்தரிப்பு கம்போடிய உடன்படிக்கை. பாருங்கள், 1796 இத்தாலி ஆக்கிரமிப்பின் போது பிரான்சின் எல்லைகள் விஸ்தரிப்பு கம்போடிய உடன்படிக்கை. 1796ஆம் ஆண்டு இவன் பிரான்சினுடைய எல்லை பரப்புகளை பரந்த அளவில் நிர்வகிக்கப்பட்ட போது அங்கே பிரான்சின் எல்லையை விஸ்தரித்து கம்போடியா நாட்டுடன் ஒரு ரகசியமான ஒரு உடன்படிக்கை ஒன்றை செய்து பிரான்சினுடைய வெளிநாட்டு தொடர்புகளையும் உள்நாட்டில் இருக்கின்ற நிலப்பரப்புகளையும் குறிப்பாக எல்லை பரப்புகளையும் அதிகரித்த ஒரு ஆட்சியானதான் தான் இந்த நெப்போலிய போனாபார்ட் வரலாற்றில் சிறப்பிக்கப்படுகின்றான். அடுத்த பாருங்கள், 1798 எகிப்து நைல் மீதான தாக்குதல் தோல்வியடைந்த போதும் நெப்போலியன் மக்களால் தொடர்ந்து பெற்றிருந்தார். பார்த்தீங்களா? இவன் ஆரம்பத்தில் இங்கிலாந்து படையை துறைமுகத்தை தாக்க இருக்கும் போது வெற்றி பெற்றிருக்கிறான். அதுக்கு பிறகு இத்தாலியின் ஆக்கிரமித்து தன்னுடைய ஆட்சி விஸ்தரிப்பை ஏற்படுத்தி கம்போடியா நாடோட உடன்படிக்கை மேற்கொண்டான். பிறகு இவனுடைய படைகள் அல்ல இவனுடைய பீரங்கி படைகள் 1798ஆம் ஆண்டு குறிப்பாக நைல் மீதான தாக்குதல், எகிப்து மீதான தாக்குதல் இவனுக்கு ஒரு தோல்வி அடைந்திருந்தாலும் மக்கள் இவன் மீது நீண்ட கால அடிப்படையிலையும் அவனுடைய ஆட்சி மீதும் ஒரு நிர்வாகத்தின் மீதும் பொருளாதார கட்டமைப்பு மீதும் நம்பிக்கை வச்சு அவனுக்கு தங்களுடைய ஆதரவை பிரான்ஸ் நாட்டு மக்கள் வழங்கினதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. ஆகவே தோல்வி அடைந்தாலும் அவனுக்கு ஒரு பலம் இருக்கு. அவனோட சிறந்த நிர்வாகி, சிறந்த ராயதந்திரி, சிறந்த நீதிமன்றங்களை நிர்வகிக்கக்கூடிய பலம் அவனுக்கு இருக்கு. பிரான்ஸ் நாட்டை அரசியல், பொருளாதாரம், நிர்வாகம், உள்நாட்டு வெளிநாட்டு வர்த்தக அடிப்படையிலையும் பொருளாதார சீர்திருத்த அடிப்படையிலையும் பலம்படுத்துவான் என்று மக்கள் அவனை நம்பினர். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவன் தோல்வி அடைந்தாலும் மக்களுடைய ஆதரவு அவனுக்கு தொடர்ந்து கிடைச்சிருக்கு. அடுத்த பாருங்கள், 1799 நவம்பர் மாதம் அக்காலத்தில் நிலவிய பணிப்பாளர் குழுவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு துணையாக இருந்தார். பார்த்தீங்களா? 1799 நவம்பர் மாதம் அக்காலத்தில் நிலவிய பணிப்பாளர் குழு ஆட்சியில் இடப்பட்ட சீர்கேடுகள், நிர்வாக குளறுபடிகளை இல்லாமாக்குவதற்கும் ஆட்சியை கவிழ்ப்பதற்கும் மறைமுகமாக ஒரு ஆதரவு வழங்கினவன் தான் இந்த நெப்போலியன் என்று சொல்லப்படுகின்றது.
அது பிறகு 1799 முதலாம் கொன்சல் எனவும் 1702 வாழ்நாள் நீடித்த கொன்சலாகவும் நியமிக்கப்பட்டது. பார்த்தீங்களா? 1799 முதலாம் கொன்சலாகவும் எனவும் 1802 வாழ்நாள் கொன்சலாகவும் பதவி வகித்த பெருமைக்குரியவனாகவும் நீண்ட காலமாக மக்கள் ஆதரவோட தன்னுடைய இராணுவ பலத்தை, குறிப்பாக பீரங்கி படைப்பலத்தை கொண்டு நாட்டை பாதுகாத்த ஒரு இராணுவ தளபதியாக, இராணுவ வீரனாக இந்த நெப்போலியன் போனாபார்ட் வரலாறு சுட்டிக்காட்டப்படுகின்றான். அடுத்த பாருங்கள், 1804 சக்கரவர்த்தியாக முடிசூடி கொண்டான். பார்த்தீங்களா? 1804 தான் இவன் சக்கரவர்த்தியாக மன்னனாக பிரான்சில் முடிசூடி கொள்றான். அப்போ அதுக்கு முதல் இவனுடைய போர் வெற்றிகள், குறிப்பாக இங்கிலாந்தோட வெற்றி, இத்தாலியை கைப்பற்றி இத்தாலியுடைய எல்லைப்பரப்பை விஸ்தரித்து கம்போடியாவோட உடன்படிக்கை, இடையில எகிப்தியோட தோல்வி அடைந்தாலும் சோர்வடையாமல் துவண்டு போகாமல் மீண்டும் கிளந்தெழுந்து 1799 பணிப்பாளர் குழுவினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மறைமுக ஆதரவு வழங்கியமை, அதோட கொன்சலா முதலாவது கொன்சலாகவும் பிற வார்னா கொன்சலாகவும் பதவி வைத்த பெருமைக்குரிய ஒரே ஒரு ஆளாக நெப்போலியன் போனாபார்ட் சுட்டிக்காட்டப்படுகின்றமை. இறுதியாக 1804 பிரான்சில் பாரியோர் சக்கரவர்த்தியாக ஒரு முடிசூடா மன்னனாக அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்கள் ஆதரவுடன் பிரான்சில் ஆட்சியை ஏற்படுத்தி வந்தான் இந்த நெப்போலிய போனாபார்ட் வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றான். இது பார்த்து மாணவர்களே. அப்போ அது நெப்போலிய போனாபார்ட் எப்படி ஆட்சி கைப்பற்றி பார்த்தாங்க. இனி பாருங்க, அவனுடைய கொள்கைகள், அவர் கொள்கைகள் ஊடாக சாதனை பற்றி பரிசீலிக்க போகிறோம். அப்போ சாதனை கொள்கைகள் சாதனை என்னும் போது உள்நாட்டு கொள்கைகளும் இருக்குது, வெளிநாட்டு கொள்கையும் இருக்குது. அதாவது உள்நாட்டு சீர்திருத்தம் இருக்கு, வெளிநாட்டு சீர்திருத்தம் இருக்கு. அப்ப பாருங்கள், உள்நாட்டு கொள்கை பாருங்கள், அரசியல், சட்ட நிறைவேற்றம், குறிப்பாக சட்ட நிறைவேற்றம், நிர்வாகம் என்பவற்றின் அதிகாரம் முதலாம் கொன்சலிடம் பின்னர் சக்கரவர்த்தி மையப்படுத்தி சர்வதிகார ஆட்சி முறையை ஸ்தாபித்தார். பார்த்தீங்களா? அப்போ சட்டங்கள் நிறைவேற்றுவது, சட்டங்களை இல்லாமாக்குவது, அல்லது சட்டம் தொடர்பான விடயங்களை இவன் கட்டுப்பாடு இருந்தது மட்டும் இல்லாமல் நிர்வாகத்தில் பல விடயங்களை இவன் செயற்படுத்துகிறான். அது பிறகு முதலாம் கொன்சலிடம் தான் இந்த சட்ட நிறைவேற்றம் நிர்வாகம் எல்லாம் ஆரம்ப காலத்தில் முதலாம் கொன்சலிடம் காணப்பட்டது. இவன் பிறகு சக்கரவர்த்தியாக முடிச்சு கொண்டாடப்படுது. கொன்சல் என்ற பதவியை தனக்கு கொண்டு ஒரு சர்வதிகார ஆட்சி முறைமை தாவித்த பிரான்ஸை ஒரு சர்வதிகார ஆட்சி முறையை தாவித்து பிரான்சை தான் நினைத்தவாதி ஒரு அரசியல், பொருளாதாரம், சமயம், கலை கலாச்சாரம், நிர்வாக நீதி என்ற அடிப்படையில் பலம்படுத்துவதற்கு ஒரு சர்வதிகார ஆட்சியை மறைமுகமாக செய்த ஒரு ஆட்சியாளர் தான் நெப்போலியன் போனாபார்ட். அடுத்த வாருங்கள், மாகாண ஆட்சியை மையப்படுத்தலும் அவன் மாகாண ஆட்சி அலகுகளுக்கு மத்தியில் மத்திய அரசினால் அதிகாரி நியமிக்கப்படுது. பாருங்கள், மாகாண ஆட்சியை மையப்படுத்தலும் மாகாண ஆட்சி அலகுகளுக்கு மத்திய அரசினால் அதிகாரிகள் நியமிக்கப்படுது. மாகாண ரீதியான ஆட்சி முறையை கொண்டு மட்டுமில்லாமல் மாகாண இருக்கின்ற மாகாணத்துக்கான அதிகாரிகள், குறிப்பாக ஆளுநர்கள் அல்லது தேச அதிபரை நிர்வகித்து மாகாணத்தினுடைய நிர்வாக முறைகளையும் தனக்குள்ளே கொண்டு வந்து சிறந்த ஒரு மாகாண சம்பந்தப்பட்ட ஒரு அல்லது மாநிலமான சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்சி முறையை ஏற்படுத்தியவனாக இந்த நெப்போலியன் போனாபார்ட் வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றான். அடுத்த பாருங்கள், நிர்வாக இணைப்பை ஏற்படுத்த. நிர்வாகமானது மாகாண எல்லையை விஸ்தரித்த மட்டுமில்லாமல் எல்லா மாகாணங்களுக்கும் நிர்வாகங்களை விஸ்தரித்து தன்னுடைய ஆட்சியை ஒரு பலப்படுத்தின ஒரு மன்னன் தான் இந்த நெப்போலியன் போனாபார்ட் வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றான். அடுத்த பாருங்கள், திறமை அடிப்படையில் பதவிகள் நியமிக்கப்படலும் பதவிகளுக்கு இடமளிக்கப்படலும். திறமையின் அடிப்படையில் பரம்பரை வார அந்தஸ்து, பரம்பரை வார கௌரவம் அதெல்லாம் புறந்தள்ளி போட்டு திறமையின் அடிப்படையில் தான் நிர்வாகத்திலும் சரி, இராணுவத்திலும் சரி, கலை கலாச்சார விடயங்களும் சரி, அல்லது நீதிமன்றங்கள் போன்ற பல விடயங்களெல்லாம் அதிகாரிகள் நியமிக்கிற போது அல்லது அதிகாரிகளை தெரிவு செய்யப்படுகின்ற போது திறமையின் அடிப்படையிலாம் தெரிவு செய்தான். அங்கே பாரபட்சம் காட்டப்படாது. ஏழைகள் பணக்காரர்கள் அல்லது பரம்பரைவார அந்தஸ்து அல்லது தனக்கு தெரிந்த தெரியாத என்ற வேறுபாடு, அந்த வேறுபாடு இல்லாமல் திறமையின் அடிப்படையில் அதிகாரிகளை நியமித்த மட்டுமில்லாமல் அந்த அதிகாரி ஊடாத்தான் பல உள்நாட்டு சீர்திருத்தங்களையும் அல்லது உள்நாட்டு கொள்கைகளையும் வெளிநாட்டு கொள்கைகளையும் சிறப்பான முறையில் முன்னெடுத்த ஒரு ஆட்சியாளர் தான் இந்த நெப்போலிய போனாபார்ட். இவ்வளவுடைய பாருங்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விடயம் பாருங்கள், அது உள்நாட்டு கொள்கை பாருங்கள் மாணவர்களே, பாருங்கள், குறிப்பாக பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சட்டம் நிறைவேற்றம் நிர்வாகம் என்பவற்றின் அதிகாரம் முதலாம் கவுன்சிலிடம் பின்னர் சக்கரவர்த்தி மையப்படுத்திய அதிகார ஆட்சி முறையை தாவித்தமை, பொதுமக்கள் கருத்து கணிப்பீடு மூலம் தனது செயற்பாடுகளுக்கு பொதுமக்கள் அனுமதியை பெற்றுக்கொண்டமை. அடுத்தது மாகாண ஆட்சியை மையப்படுத்தலும் மாகாண ஆட்சி அலகுகளுக்கு மத்திய அரசினால் அதிகாரம் நியமிக்கப்படுதல், நிர்வாக இணைப்பு ஏற்படுத்தல், திறமை அடிப்படையில் பதவிகள் நியமிக்கப்படலும் பதவிகளுக்கு இடமளிக்கப்படுதல், சட்டத்தின் முன்னிலையில் சமத்துவம், தனியார் சொத்துக்களுக்கு குறிப்பாக பார்த்துறாங்க. அப்போ உள்நாட்டு சீர்திருத்தம் பார்த்துறாங்க. குறிப்பாக பாருங்கள், அடுத்து இதையும் பார்த்துறாங்க பாருங்கள், திறமை அடிப்படையில் பதவி நியமிக்கப்படுதலும் பதவிகளுக்கு இடமளிக்கப்படுதலும். அடுத்த பாருங்கள், சட்டத்தின் முன்னிலையில் சமத்துவம், சமத்துவமான ஆட்சி, ஏழைகள் பணக்கார வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு விதமான ஆட்சி, முதலாளி தொழிலாளி என்ற வர்க்க பாவாடு இல்லாமல் ஒரு சமத்துவமான ஒரு ஆட்சியை ஏற்படுத்துகிறான். இணைக்கூடலும் சமத்துவமான ஆட்சியை ஏற்படுத்தப்படுதலும், தனியார் சொத்துக்களுக்கு உரிமை, மானிய முறை ஒழிக்கப்படுதல், தனியார் சொத்துக்களுக்கு உரிமை, அதோட மானிய நிலத்தை அடிப்படையாக கொண்ட மானிய முறை ஒழிக்கப்படுதல், அதோட அரசின் தன்மை என்பவற்றில் புரட்சி நோக்கம் கோட்பாடுகளை பாதுகாத்தல், அவற்றுக்கு அனுமதி வழங்குதலும், அதோட அப்போ சட்டத்தின் முன்னிலை அடிப்படை எல்லா சமன். அது தவறு இழைத்தால் நிர்வாக அதிகாரிகளை திறமை அடிப்படை நியமித்த மட்டுமில்லாமல் அந்த நிர்வாக அதிகாரிகள் லஞ்சம் ஊழல் என்ற அடிப்படையில் தவறிழைத்தால் அல்ல சாதாரண பொதுமக்கள் கூட தவறிழைத்தால் அவர்களுக்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற ஒரு அடிப்படை செய்யப்பட்டிருக்கான். அதோட சமத்துவ அடிப்படையில் ஆட்சி முன்னெடுத்த மட்டுமில்லாமல் தனியார் சொத்துக்களுக்கு உரிமை அளித்தலும், அதோட நிலமானிய முறை ஒழிக்க பாடுபட்ட மட்டுமில்லாமல் அரசின் தன்மை என்பவற்றின் புரட்சி நோக்க கோட்பாடுகளை பாதுகாத்தலும் அவற்றுக்கு அனுமதியும் வழங்கியிருக்கிறான். ஆக இவ்வாறான ஒரு சிறந்த முறையில் ஒரு ஆட்சியை ஏற்படுத்தின ஒரு ஆட்சியாளர் தான் நெப்போலியன் போனாடு என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது மாணவர்களே. அடுத்த பாருங்கள், அது பாருங்க. அப்போ பார்த்தாங்க பிரான்சிய புரட்சி தாராளவாத லிபரல்வாத நோக்கம் கவனம் கொள்ளாதிருத்தல். பார்த்தீங்களா, இந்த பிரான்சிய புரட்சி தாராளவாதம் என்றால் லிபரல்வாத நோக்கங்கள் இல்லாத ஒரு தன்மையையும் இவனுடைய ஆட்சியில் இடம் பெற்றவை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்ற மாணவர்களை பார்த்துப்போம். ஆகவே இவன் அரசியல் ரீதியாக உள்நாட்டில் இவன் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் அல்லது கொள்கையை பற்றி பார்த்துக்கணும். இவ்வளோ அரசியல் ரீதியாக இவ்வளோ நிறுத்தப்பட்ட சாதனைகள் மாணவர்களே. இனி பாருங்க, கல்வி ரீதியாகவும் சமூகத்தை ஒரு படித்த ஒரு சமுதாயமாகவும் கல்வி ரீதியாக நாட்டை உள்நாட்டு பல விடயங்களை அறிமுகப்படுத்திய மன்னனாகவும் பாடசாலைகள், பாடத்திட்டங்கள், பல்கலைக்கழகங்கள் என்ற அடிப்படையில் நாட்டை ஒரு கல்வி ரீதியாக வளர்ச்சி அடைய செய்த ஒரு மன்னனாக நெப்போலியன் போனாபார்ட் வரலாற்றில் சுட்டிக்காட்டப்படுகின்றான். பாருங்கள், பாடசாலை தொகுதி மறுசீரமைப்பு செய்தல், பாடசாலை தொகுதியை மறுசீரமைப்பு செய்தல், அதாவது பாடசாலை வடிவமைக்கப்பட்ட பாடத்திட்டங்கள் அல்லது சிலபஸ் சொல்லுவோம், அது அங்கே இருக்கிற கற்பித்தல் முறைகள், அங்கே இருக்கிற மாணவனுடைய தரம் தொடர்பாகவும், அங்கே பாடசாலை இருக்கின்ற தரம் தொடர்பாகவும், அல்லது பாடசாலை கற்பிக்கப்படுகின்ற ஆசிரியர்கள், ஆசிரியருக்கான பயிற்சி கல்லூரிகள், அல்லது ஆசிரியர்கள் காலங்காலமாக படிக்கிற விடயங்கள் தொடர்பாகவும் அது கால ஓட்டத்தில் மாற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாகவும் தான் இவருடைய அந்த பாடசாலையில் இடம்பெறுகின்ற அந்த மறுசீரமைப்பு அமைகின்றது. அடுத்த பாருங்கள், விஞ்ஞான பாடம் கற்பித்தலுக்கு ஊக்கமளித்து. என்றால் விஞ்ஞானம் என்பது காலங்காலமாக கண்டுபிடிப்புகளாலேயும் மருத்துவத்தாலேயும் பல மாறுதலுக்கு உட்பட்டு இன்று பாரிய வளர்ச்சி அடைந்துகின்றது. ஆகவே நெப்போலியன் போனாபார்ட் ஆட்சி புரிந்த காலப்பகுதியிலேயும் அவன் விஞ்ஞான ரீதியாக கலை, கல்வி என்ற அடிப்படையில் விஞ்ஞான ரீதி தான் அவன் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறான். விஞ்ஞான ரீதியான புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் மருத்துவ கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில்நுட்ப சார்ந்த கண்டுபிடிப்புகளுக்கும் அதனுடைய வளர்ச்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து விஞ்ஞான ரீதியாக தொழில்நுட்ப அடிப்படையில் பிரான்சை ஒரு வலுப்படுத்திய ஒரு ஆட்சியாளர் தான் இந்த நெப்போலியன் போனாபார்ட். பாருங்கள், வரலாறு அவரோட விஞ்ஞானத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தானோ ஒரு நாட்டுடைய வரலாறுகளை ஒரு நாட்டு குடிமகனும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டும். அதுவும் பிரான்சினுடைய நாட்டுடைய வரலாற்றை பிரான்ஸ் நாட்டு மக்கள், குறிப்பாக சாதாரண மக்கள் தொடக்கம் உயர்குடி சமுதாயம் வரைக்கும் பிரான்சினுடைய வரலாறு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டும் என்பதை அவன் ஆணித்தரமாக நம்பினான். என்ற வரலாறு கூடாகத்தான் நாங்கள் புதிய விடயங்களை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது புதிய விடயங்களை படைக்கலாம் என்பதையும் அந்த வரலாறு கட்டாயம் ஒருத்தருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டும் என்பதையும் அந்த வரலாற்றினூடாக பல விடயங்களை கற்கலாம் என்பதையும் பிரான்ஸ் நாட்டில் வலியுறுத்திய ஒரு ஆட்சியாளர் தான் நெப்போலியன் போனார். வரலாறு என்ற பாடம் பிரான்ஸ் நாட்டில் எவ்வளவு முக்கியமான என்றும் அந்த முக்கியத்துவம் அடிப்படையில் தான் பல நாடுகளில் பல பாடங்கள் கற்பிக்கப்பட்டாலும் வரலாற்றை ஒரு பாடமாக வைக்கிறது மெயின் காரணம் எந்த ஒரு பிரஜையும் அந்த நாட்டுடைய வரலாறை கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டும். அதுக்கு மேலதிகமாக அயல் நாட்டினுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கின்ற போது இன்னும் அவருக்கான வரலாறு தொடர்பான அறிவும் பரந்த விரிந்த ஒரு தன்மையும் அங்கு ஏற்படும் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே விஞ்ஞானம் ஆகிய பாடங்கள் பாடசாலை கலைத்திட்டத்திலிருந்து நீக்கிய ஆரம்பத்தில் வரலாறு, அரசியல், விஞ்ஞானம் இருந்தாலும் விஞ்ஞான பாடத்தை முக்கியத்துவம் கொடுக்கும். அப்புறம் காலப்போக்கில் வரலாறு, அரசியல் எல்லாம் கால ஓட்டத்தில் பாடசாலை கலைத்திட்டத்திலிருந்து நீக்கியிருக்காங்க. ஆரம்பத்தில் முக்கியத்துவம் கொடுத்தால் பிறகு அந்த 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 வரலாறு, விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை காலத்திட்டத்தில் நீக்கின ஒரு மன்னனாக தான் விளங்குகின்றான். அடுத்து பாருங்கள், பிரான்சில் தேசிய பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதுங்கள அப்போ பிரான்சில் இருக்கின்ற பாரிஸ் பல்கலைக்கழகம், அதில் பிரான்சில் இருக்கின்ற வேறு வேறு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஒன் பல்கலைக்கழக கல்லூரியை ஸ்தாபித்து பல்கலைக்கழகம் ஊடாக நாடுகின்ற கல்வி சமுதாய மாணவர் பரம்பரையை ஒன்றிணைத்து பல்கலைக்கழகம் ஊடாக தொழில்நுட்பங்கள் விஞ்ஞான அடிப்படையில் ஒரு மாணவர் சமுதாயத்தை வளப்படுத்தி ஒன்று தான் இந்த நெப்போலியன் போனாபார்ட். இவ்வளவு கல்வி. அடுத்து பாருங்கள் பொருளாதாரம். பொருளாதாரம் என்னும் போது குறி பாருங்கள், சுங்கவரி பாதுகாப்பு நடவடிக்கைகள், கடன் வசதிகள் வழங்குதல் மூலம் கைத்தொழில் விருத்திக்கு உதவுதல், அதோட பெருந்தெருக்கள், அதோட கால்வாய் வழிகள் அமைத்தல் மூலம் வியாபார முன்னேற்றத்துக்கு வசதிகளை ஒழுங்குபடுத்தல், வங்கிகள் தாபித்தல், நிதி முறைமையை மறுசீரமைப்பு செய்தல். பாருங்கள், சுங்கவரி பாதுகாப்பு நடவடிக்கை. சுங்கவரி அதாவது நாட்டினுடைய பிரதான வருமானமாக சுங்கவரி அமைகின்றது. சுங்கவரி வரியா பிரதான மூலதனம். ஒரு நாட்டுடைய வளர்ச்சியில் மக்களுடைய செலுத்தப்படுகின்ற வரி முக்கியம், அதை வலியுறுத்துகிறான். கடன் வசதிகள் வழங்குதல், கடன் வழங்குதல், அது நாட்டுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காக பல வர்த்தகர்களுக்கு அல்லது தன்னுடைய நாட்டை சேர்ந்தவர்களுக்கு கடன் அடிப்படையில் குறுகிய கால வட்டி அடிப்படையில் கடன் வழங்கி நாட்டை வளப்படுத்துகிறான். அதோட பிரான்சில் ஏற்பட்ட கைத்தொழில் வளர்ச்சிக்கும், அதாவது பிரித்தானியா மற்றது ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்ட கைத்தொழில் புரட்சி போன்று பிரான்சிலேயும் கைத்தொழில் சார்ந்த பல வளர்ச்சிகளுக்கும் இவன் உந்து சக்தியாக விளங்கியிருக்கின்றான். அவர் பாருங்கள், பெருந்தெருக்கள் கால்வாய் வழிகள் அமைத்தல், பெருந்தெருக்கள் அமைக்கிறது, கால்வாய்கள் அமைக்கிறது, அந்த போன்ற விடயங்களை இவன் கூட அக்கறை செய்திருக்கிறான். பெருந்தெருக்கள் என்பது அது தரவழியான மாக்கத்துக்கும் ஒரு முன்னுதாரணம் அமையும். அதோட வியாபார முன்னேற்றத்துக்கும் வசதிகள் ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறான். அவர் பாருங்கள், வங்கிகள் ஸ்தாபித்த நிதி முறைமையை வர்ணம் செய்தார். வங்கிகள் ஸ்தாபித்திருக்கிறான். நிதி முறைமையை மறுசீரமைப்பு செய்து நிதியை வருடா வருடம் அறிக்கைப்படுத்தி ஒரு ஒழுங்கான ஒரு நிதி கட்டமைப்பை ஏற்படுத்திய மன்னனாக நெப்போலியன் போனாபார்ட் வரலாறு விளங்குகின்றான். ஆகவே வங்கியை ஸ்தாபித்திருக்கிறான், வங்கி ஊடாக நிதி மூலங்களை ஒழுங்கான முறையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அவ்வளவு பொருளாதாரம். பாருங்கள், சுங்கவரி பாதுகாப்பு நடவடிக்கை, கடன் வசதிகள் வழங்குதல் மூலம் கைத்தொழில் விருத்திக்கு உதவுதல், அதோட பெருந்தெருக்கள் கால்வாய் வழிகள் அமைத்தல் மூலம் வியாபார முன்னேற்றத்துக்கு வசதிகளை ஒழுங்குபடுத்தல், அதோட வங்கிகள் ஸ்தாபித்தல், நிதி முறைமையை மறுசீரமைப்பு செய்தல் போன்ற அடிப்படையில் பொருளாதார ரீதியான சீர்திருத்தம் ஊடாக உள்நாட்டு கொள்கைகளை உள்நாட்டு சாதனையாக பார்க்கப்படுகின்றது. அடுத்த பாருங்கள், வெளிநாட்டு கொள்கை. பாருங்கள், பிரான்சை முதன்மையாக கொண்டு பேரரசு ஒன்றை உருவாக்குதலும் பிரான்சு புரட்சியில் சில நோக்கங்களை பரப்பும் நோக்குடன் நெப்போலியன் வெளிநாட்டு கொள்கையை அங்கே ஆக்கிரமிப்பு செய்தல். அடுத்த பாருங்கள், பிரான்சின் ஆதிக்கம் பரவுதல், சில பிரதேசங்களை நேரடி ஆதிக்கத்துக்கு உட்படுத்தலும் வேறு சில பிரதேசங்களை பிரான்சுக்கு அடிமைப்பட்ட அரசாக்கி கொண்டமை. அடுத்தது, இந்த ஆக்கிரமிப்புகளின் விளைவாக ஐரோப்பாவின் அரசியல் பாடத்திட்டத்தில் பாரிய மாற்றம் ஏற்படுத்தல், இத்தாலி, ஜெர்மனி. அடுத்தது, நெப்போலியன் விரிவாக்கல் கொள்கையை அடிப்படையாக கொண்டு ஏனைய ஐரோப்பிய வல்லரசுகளில் பெரும்பாலானவை பிரான்சுக்கு எதிராக போர் கூட்டமைப்பை ஏற்படுத்தி பிரான்சை எதிர்த்து போரிட்டமை. இங்கிலாந்தை பொருளாதார ரீதியில் நலிவடை செய்வதை நோக்காக கொண்டு கண்ட திட்ட கொள்கை கண்ட திட்ட முறைமையை ஏற்படுத்தியமையும், இறுதி பிரான்ஸ் விரோத யுத்த கூட்டமைப்பின் தாக்குதலில் நெப்போலியன் தோல்வியடைந்தமை. இவ்வளவு பாருங்கள் அவனுடைய சாதன ரீதியாக வெளிநாட்டு கொள்கை. மீண்டும் கவனிங்க மாணவர்கள், மீண்டும் கவனிங்கள். பாருங்கள், பிரான்சை முதன்மையாக கொண்டு இவனுடைய செயற்பாடு அமைத்திருக்கின்றது வெளிநாட்டு கொள்கைகள். பிரான்சு புரட்சியின் நோக்கங்களையும் பரப்புவதும் நோக்கம் அடிப்படையாக கொண்டு தன்னுடைய வெளிநாட்டு கொள்கைகளை ஏற்படுத்தியிருக்கான். ஆகவே நெப்போலியன் போனாபார்ட் தொடர்பாக இன்று பார்த்திருக்கோம் மாணவர்களை. குறிப்பாக அவனுடைய பிரான்சில் எப்படி ஆட்சி அதிகாரத்தை காப்பீட்டு கொண்டான், அது பிறகு அவனுடைய சாதனைகள் உள்நாட்டு ரீதியாக அரசியல் மற்றது பொருளாதார ரீதியாக சாதனை பார்த்து நாங்கள், கல்வி பார்த்து நாங்கள், வெளிநாட்டு சாதனையை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வெளிநாட்டு சாதனை மாணவர் நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் டான்டினுடைய கல்வி தொலைக்காட்சி இணைஞ்சிருப்பதன் ஊடாக 7 மாணவர்களுடைய வரலாறு பாடத்தோடு தெளிவான விளக்கத்தை பெறலாம். ஆகவே மாணவர்களே, நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த சந்திக்கலாம் மாணவர்களே. நன்றி, வணக்கம் மாணவர்களே.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ.